الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب الباب إمام النووي رحمه الله في كتابه رياض الصالحين، باب ما يقول في من حضر الطعام وهو صائم إذا لم يفطر. وعن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا دعي أحدكم فليجب، فإن كان صائما فليصلي، وإن كان مفطرا فليطعم. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய 102வது பாடம், விருந்துக்கு வந்த நோம்பாளி கூற வேண்டிய துஆ. இந்த தலைப்பில் நாம் தொடர்ச்சியாக நோன்பு உணவு சம்பந்தப்பட்ட ஆதாபங்களை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அதுல ஒருவர் விருந்துக்கு அழைக்கின்றார். அந்த நேரத்தில் நோன்பாளியாக இருக்கக்கூடியவர் என்ன செய்வது? முதல் விஷயம், விருந்துக்கு அழைக்கப்படக்கூடிய விருந்து குறிப்பாக வலிமாவுடைய விருந்தாக இருந்தால் அதை ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு கடமையாக ஆகிவிடுகின்றது. கடமையாக ஆகிவிடுகிறது. அதற்குரிய பதில் சொல்வது என்பது கடமையாக ஆகிவிடுகிறது. அதை தவிர விருந்துகள் அது அந்த நபருக்கு வாய்ப்பிற்கு, அவர் விரும்பினால் அதை ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது காரணத்தை தெரியப்படுத்தலாம். வலிமாவுடைய இந்த விருந்திலும் மார்க்கத்திற்கு முரணாக சில விஷயங்கள் நடக்கப்படும் பொழுது, சில சம்பிரதாயங்கள், சில சடங்குகள் ஏற்படும் பொழுது அங்கு என்ன, அங்கு அந்த மனிதனுக்கு அனுமதி இருக்கு. அவர் சென்று ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல முடியும் என்று இருந்தால் அவர் கேட்கக்கூடியவர்களாக, அவருடைய பேச்சை கேட்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது அவர் சென்று அதை நிறைய நினைவுபடுத்த வேண்டும். இல்லை, அந்த இடத்தில் சென்று கூட எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை என்றால் அப்படிப்பட்ட இடத்தில் நாம் செல்வது நமக்கு என்ன சிறந்ததாக இல்லை. இங்கு ஒரு நோன்பாளிக்கு விருந்து கொடுக்கப்படுகின்றது. என்ன, அந்த நோன்பாளி அவர் நோன்பை வைத்துவிட்டு அந்த விருந்துக்கு அல்லது அந்த அழைப்புக்கு பதில் சொல்வாரா, அல்லது நோன்பை விட்டு விட்டு திறந்து விட்டு அவர் அந்த விருந்தில் கலந்து கொள்வாரா என்ற விஷயங்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுடைய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் விருந்துக்கு அழைக்கப்பட்டால் அவர் கலந்து கொண்டு பதில் கூறட்டும். நோன்பாளியாக இருந்தால் விருந்துக்கு அழைப்பு கொடுத்தவருக்கு அவர் துஆ செய்யட்டும். அதை அவர் நோன்பில்லாதவராக இருந்தால் அந்த உணவை அவர் சாப்பிடட்டும் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸு முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. இப்போ இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முதல் விஷயம் கூறினார்கள், உங்களுக்கு ஒரு விருந்துக்கு அழைக்கப்பட்டால் ஃபல் யுஜிப், அதற்கு பதில் தாருங்கள், நீங்க அதை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ இங்கு உலமாக்கள் பொதுவாக பொதுவான விருந்து எந்த ஒரு காரணம் அல்லது உங்களுக்காக மட்டுமே அது பிரத்யேகமாக செய்யப்படுது அல்லது உங்களுக்காக சிறப்பாக அழைக்கப்படுது என்றால், நீங்கள் அங்கு இல்லை என்றால் அவருக்கு மனசங்கடம் ஏற்படும் என்றால் அப்படிப்பட்ட விருந்தில் கலந்து கொள்வது ஒரு கடமையாக ஆகிவிடுகின்றது. ஆம், ஒரு பேச்சுக்கு அழைக்கப்பட்டது என்று நீங்கள் உணர்ந்தால், பொதுவாக அழைப்புடைய தாள் அல்லது அந்த இன்விடேஷன் கார்டு உங்களுக்கு வந்திருக்கு, ஒரு நாளோடு ஐந்தாவது நபர் உங்களையும் அழைக்கின்றார் என்ற நிலை இருக்கும் பொழுது அங்கு விருப்பம் இருந்தால் சென்று நாம் கலந்து கொள்ளலாம், இல்லை என்றால் ஒன்றும் குற்றம் ஆகாது. இங்கு நோன்பாளியாக இருக்கக்கூடியவர் எப்படி செய்வது? அந்த நோன்பாளியாக இருக்கக்கூடியவர் அழைப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் செல்ல வேண்டும். அங்கு சென்று அல்லது செல்லும் பொழுது அவருக்கு நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும், நான் நோன்பாளியாக இருக்கின்றேன். ஒரு கடமையான நோன்பு வைக்கக்கூடியவரோ அல்லது கவாவுடைய நோன்பு வைக்கக்கூடியவராக இருந்தால் அவர் என்ன செய்வார்? அந்த விருந்தில் கலந்து கொள்ள மாட்டார். மாறாக அங்கு அவருக்காக துவா செய்துவிட்டு சந்தித்து விட்டு அங்கிருந்து வெளியேறுவார். அதுவே நஃபிலான நோன்பு இருக்கும் பொழுது அந்த நபர் எது சிறந்தது என்று அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். நோன்பாளி என்று சொன்ன பிறகும் அவர் இங்கு வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்டு தான் போனோம் என்று, அது அப்பொழுதுதான் எனக்கு ஒரு சந்தோஷம் என்று அவர் விரும்பினாலும் சொன்ன பிறகும் அப்ப அந்த நேரத்தில் அவர் என்ன செய்யணும்? நோன்பை திறந்து விட்டு விருந்தில் கலந்து கொள்வது சிறந்தது. ஆம், ஒருவர் நினைவுபடுத்துகின்றார், நான் நோன்பாளிங்க, வீட்டுக்கு வந்து உங்களுடைய அழைப்புக்கு பதில் சொல்லிட்டு நான் போறேன், ஆனால் நோன்பாளியாக இருக்க என்னால் சாப்பிட முடியாது என்று சொல்லி அவர் அதை ஏற்றுக்கொள்கின்றார் என்றால் அவர் நோன்பை கடைபிடிக்க வேண்டும். இது எந்த நோன்பை பற்றி சொல்லப்படுது? நஃபிலான நோன்பு. அதே கடமையான நோன்பு இருக்கு, விடுபட்ட நோன்பு கவா செய்கின்றோம் என்றால், நேர்ச்சையுடைய நோன்பு நாம் வைத்திருக்கின்றோம் என்றால் அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? அந்த அழைத்தவர்களுக்கு நாம நினைவுபடுத்த வேண்டும், நான் நோன்பாளியாக இருக்கிறேன், கடமையான நோன்பாக இருக்கின்றேன், அதனால விட முடியாது என்று நாம தெரியப்படுத்தி விட வேண்டும் என்ற ஹதீஸில் வரக்கூடிய, புகாரில் வரக்கூடிய ஹதீஸ்ல மல்லம் யுஜிப் ஃபகத் அஸா அபல் ஃபகத் அஸல்லாஹ வ ரசூல, யாரு குறிப்பாக விருந்து வலிமாவுடைய விருந்துக்கு அழைக்கப்பட்டும் அதற்கு வரவில்லை என்றால் அவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து அல்ல அதற்கு முரணாக செய்து விட்டார், அவனுடைய தூதருக்கும் முரண் செய்து விட்டார் என்று புகாரில் வரக்கூடிய ஹதீஸில் இருக்கின்றது. ஆக கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இந்த ஹதீஸில் நாம் பார்த்த மூன்று நிலை, ஒரு அழைப்பு நமக்கு நோன்பாளியாக இருந்து அழைக்கப்படும் பொழுது மூன்று நிலை. ஒன்று, அவர் அழைக்கப்பட்டு நோன்பாளியாக இல்லை என்றால் போய் சாப்பிடணும், போய் கலந்து கொள்ள வேண்டும்.
இரண்டாவது, அவர் அழைக்கப்பட்டார், ஆனால் நோன்பாளியாக இருக்கிறார். நோன்பு கடமையான நோன்பு இருந்தால் என்ன செய்யக்கூடாது? நோன்பை திறக்கக்கூடாது, நோன்பை முறிக்கக்கூடாது, மாறாக தெரியப்படுத்த வேண்டும். அவருக்காக துவா செய்துவிட்டு வர வேண்டும். ஃபல் யுசல்லி இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன? அவருக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். மூன்றாவது, அழைக்கப்படக்கூடிய அந்த விருந்தாளி நோன்பு நஃபீலான நோன்பு வைத்திருக்கிறார்னா அவர் அங்கு எது சிறந்தது என்று அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். ஒன்று, அவருக்கு புரிய வைத்து அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் நோன்பை கடைபிடித்து விட்டு அவருக்காக துவா செய்துவிட்டு நாம் அவங்களுடைய சந்தோஷத்தில் கலந்து கொண்டு நாம் மறந்து வரலாம். இல்லை அவருக்கு எங்க வீட்டில் வந்து சாப்பிட்டால் தான் எனக்கு மன திருப்தியாக இருக்கும் என்று அவர் வெளிப்படுத்துகின்றார், சந்தோஷம், அது இந்த ஆர்வத்தை வெளிப்படுத்துகின்றார் என்றால் அந்த ஆர்வத்தை அவருடைய அந்த விருப்பத்தை பூர்த்தி செய்வதும் அதை நிறைவுபடுத்துவது என்பது சிறந்ததாக இருக்கின்றது. நஃபிலான நோன்பு என்ன செய்யலாம்? திறந்து கொள்ளலாம். நஃபிலான நோன்பு திறந்த பிறகு முறித்து விட்ட திரும்ப தனியாக அது கதா செய்யணும் என்று அவசியம் கிடையாது. நஃபிலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலும் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க, வந்து ஏதாவது உணவு இருக்கா? ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு வந்து கேட்கிறாங்க, ஏதாவது உணவு இருக்கா என்று. இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே என்று சொல்லுவோம். சரி, அப்போ நான் நோன்பு வைத்துக் கொள்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே சில நேரத்தில் நோன்பாளி அங்கு வருவோம், திரும்ப கேட்பாங்க, ஏதாவது இருந்ததா சாப்பிடுவதற்காக கொடுக்கப்பட்டதென்றால் நான் நோன்பாளியாக நான் காலை அடைந்தேன், இப்போ நான் திறந்து கொள்கின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்து கொள்வார். இது எந்த நோன்பு? நஃபீலான நோன்பு. அப்போ நஃபீலான நோன்புக்கு நாம் அதை முறித்து விட்டோம் என்றால் காரணத்தை அதனால என்ன கதா செய்ய வேண்டும் என்று அவசியம் கிடையாது. இப்போ இந்த ஹதீஸில் நாம் பார்த்த விஷயம், அதபு ஒரு ஒழுக்கங்களில் ஒன்று. நமக்கு விருந்தளிக்கப்படும் பொழுது அந்த விருந்தை ஏற்றுக்கொள்வது அது சில நேரத்தில் கடமையாக ஆகும், சில நேரத்தில் அது வலியுறுத்தப்பட்ட ஒரு சிறந்த ஒரு விஷயமாக ஆகும். அதே அந்த விருந்தில் சில மார்க்கத்திற்கு முரணான விஷயங்கள், பாட்டு கச்சேரி, மற்ற விதத்தான விஷயங்கள் ஆகும் என்றால் அங்கு சென்று அவர்களுக்கு புரிய வைத்தால் அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்ற நிலை இருந்தால், அல்லது வராமல் இருந்தால் அவருக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வரும் என்ற பைக்காட் செய்யக்கூடிய நிலையில் இருந்தால் அந்த உறவு என்ன செய்ய, அந்த உறவினர் அங்கு செல்லாமல் அவங்களுக்கு உணர்த்த வேண்டும், இது பாவம், இது செய்வது என்று குற்றம், இதை நாம ஆதரிக்க கூடாது என்று உணர்த்த வேண்டும். இல்லை அங்கு போய் சொல்லி புரிய வைக்க முடியும் என்றால் புரிய வைக்க வேண்டும். இல்லை என்றால் அப்படிப்பட்ட விருந்தில் கலந்து கொண்டு அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளாக கூடாது. ஆக இந்த விஷயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் மற்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழி பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்கள் அல்லாஹ் ஆக்கியல்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.